அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் அரைச்சி விட்ட வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ரைஸ்க்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு மொச்சப்பயிறு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. நைட் ஃபுல்லாக ஊற வச்சதுக்கப்புறமா நம்ம குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மசாலா வந்து நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து வெறும் வாணலில் நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, 3 வரமிளகாய், இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்க அப்படின்னா நல்லா வறுபட்டு கிடைக்கும் நமக்கு. தனித்தனியாகவும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம், வந்து ஒன்றா சேர்த்தும் வறுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நல்லா ஃபுல்லாகவே வறுத்து எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். நம்ம சேர்த்த எல்லா பொருளுமே நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பவுடராக இருக்கணும். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் நம்ம வந்து அடுத்த மசாலா அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 15 பல் பூண்டு, இது கூடவே 10 சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா மீடியம் சைஸில் 2 தக்காளி அதையுமே கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததை நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து கடாய் நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வத்த குழம்பு, காரக்குழம்பு இந்த மாதிரிலாம் செய்கிறோம் அப்படின்னா நம்ம புளி சேர்த்து பண்ணுற குழம்பு எல்லாத்துலேயுமே நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா பொரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துக்கல. நம்ம சேர்த்துருக்க பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கணும். நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சுண்டைக்காய் வத்தல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு அந்த வதக்கி விட்டுங்க. சுண்டைக்காய் வத்தல் நல்லா வதங்கணும். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க எண்ணெயிலேயே. ஃபஸ்ட்டு அந்த மசாலா சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் அலசி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து இதில் பிஞ்சு கத்திரிக்காவாக பார்த்து ஒரு 4லேருந்து ஒரு 5 கத்திரிக்காய் நான் வந்து நீள வாக்கில் நறுக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் அப்படியே முழுசாக 4ஆக கீறிட்டு கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்ன சின்ன கத்திரிக்காவாக இருந்ததுன்னா அந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கணும், கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகியிருக்கணும். இந்த ஸ்டேஜில் 2 எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுற சாம்பார் பவுடர் அது சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த அளவுகள்லாம் நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த குழம்பு வந்து நல்லா திக்காகி கிடைக்கும். அது கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். அது கூடவே வந்து ஒரு 7 முந்திரி பருப்பு அது சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்காம நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நல்லா ஃபைனாக அரைச்சிடுங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா குழம்பு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நமக்கு குழம்பு நல்லா திக்காகி இருக்கும். கத்திரிக்காவுமே நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டார்டிங்கில் வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்த பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இந்த பொடியில் நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து குழம்பு இன்னுமே நல்லா திக்காக வரும். நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டு அது எல்லாமே தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணுறனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வத்த குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக தான் இருக்கும் நமக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ லாஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுருக்க முந்திரி பேஸ்ட் வந்து எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா மொச்சப்பயிறு, அதையுமே சேர்த்துக்கலாம். நீங்கள் ஸ்டார்டிங்கில் வதக்கும் போதேவும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி லாஸ்ட்லேயுமே சேர்த்துக்கலாம். நம்ம ஏன்னா வேக வச்சுட்டோம், நல்லா வெந்திருக்கும் மொச்சப்பயிறு, அதனால நான் கடைசியாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு 7லேருந்து 10 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் எல்லாமே மேலே வந்து நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துட்டு ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வத்த குழம்பு சுட சுட சோறு கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு வெறும் வத்தல் வடகம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரைஸ்க்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் இதே மாதிரியான recipes, traditional recipes, snack recipes, sweet recipes, இந்த மாதிரி பிரியாணி ரெசிபிஸ் எல்லாமே போட்டிருக்கோம். அதே மாதிரி kitchen டிப்ஸுமே போட்டுட்ருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.